சவுக்கு சங்கரின் கைது, இதை பற்றி தான் பேசுவோம் என்று இன்றைக்கு வந்திருக்கிறேன். என்னென்று சொன்னால், சவுக்கு சங்கரை கைது செய்யத்தான் வேணும், அதில் எதுவித சந்தேகமும் இல்லை, அதில் எந்தவித டவுட்டும் இல்லை. ஆனால் அந்த கைதை வந்து இப்படி பெருசாக பப்ளிசிட்டி பண்ணாமல் மெதுவாகவே முடிச்சிருக்கலாமோ என்ற ஒரு நோக்கமும் என்னுடைய பர்சனல் பார்வையாக இருக்குது. என்ன சொன்னால், சவுக்கு சங்கரை பொறுத்தவரையில் ஒரு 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 தரமாக இருக்க மாட்டார். அங்காலையும் பேசுவார், இஞ்சாலையும் பேசுவார், ஒரு மாதிரி தான் இடியப்ப சிக்கல் மாதிரி தான் பேசுவார், ஒரு தெளிவில்லாத தன்மையாக தான் பேசுவார். ஆனால் என்னதான் இருந்தாலும் அவருடைய பேச்சுக்களில் வந்து விமர்சனங்கள் விமர்சனங்களை வைப்பார். கூடுதலாக இப்போத்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக எதிராக பெரிய ஒரு விமர்சனங்களை வச்சு கொண்டு இருக்கிற ஆளாகவே இருக்குது. அப்போ இந்த திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறதால இவரை வச்சிருந்தா பிரச்சனை என்று சொல்லி எங்கேயாவது ஒரு பிழை விடுவாரா என்று சொல்லி அவரை ஒரு பிள்ளையை பிடிச்சி பெருசாக பூகம்பமாக்கி அவரை இப்படி செய்யுதுன்னு தான் நினைக்கிறேன். இப்போ இந்த ஆக்கள் எல்லாம் கூட்டுனதெல்லாம் திமுக என்ற செயல்பாட்டை தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். என்று சொன்னால் இப்படி ஆபாசமாக பேசுகிறதோ இந்த கஞ்சா கேஸில் இதாண்டுப்பட்டதெல்லாம் திமுக காரங்களும் இப்போ இப்படிப்பட்டிருக்கிறாங்களே என்ன. இப்போ கஞ்சா கேஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக அப்படிப்பட்டிருக்கு. பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின்லேயே வந்து ஒரு கீழ்த்தரமாக பேசியிருப்பார், என்ன தவண்டு போகிறது அந்த மாதிரி எல்லாம் பிரச்சாரங்களில் பேசியிருப்பார். ஸோ அதுகளும் ஆபாசங்களாக தான் இருக்குது. அப்போ அதுகளெல்லாம் ஏன் இந்த பொம்பளைகள் இப்படி போராடையில, ஏன் இந்த மக்கள் இப்படி போராடையில, இந்த சவுக்கு சங்கருக்கா சவுக்கு சங்கருக்கு எதிராக இப்படி மக்கள் போராடுதுன்னு சொன்னால் இது ஆளுங்கட்சி இதை செய்யுது, பெருசாக செஞ்சு கொண்டே இருக்குது என்ன, இதுதான் உண்மை. ஆனால் நான் வந்து சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணதில் வந்து எது வித இதுவும் சொல்லலை, அவரை அரெஸ்ட் பண்ண தான் வேணும், அப்படி இப்படியான ஆட்களை அரெஸ்ட் பண்ண தான் வேணும் கண்டிப்பாக. ஆனால் இந்த நியூஸை இப்படி பெருசாக பலூன் மாதிரி ஊதி பெருசாக காற்றுல பறக்க போட்டு பெரிய பரபர பார்க்குறதுல எது விதம் இல்லை. ஒரு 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 இல்லையான பிடிச்சி நசுக்கிற மாதிரியான ஒரு செய்தியாக அதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு அடுத்த வேலையை தான் பார்க்கணும் வேணாம். இந்த நியூஸை வச்சே இப்படியே செஞ்சு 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 திமுக ஏதோ இதாண்டி காட்டி வேறொரு விஷயத்தை செய்ய போகுதுன்றது தான் உண்மை. இதில் எது வித எது வித சந்தேகமும் இல்லை. மக்களுக்கே தெரியும் வேறு அரெஸ்ட் பண்ண தான் வேணும்னு சொல்லிட்டு மக்கள் அதை போ அப்படியே பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு வேலையை பார்ப்பாங்க. ஆனால் இது மக்களையே கூட்டிகிட்டு வந்து நான் நினைக்கிறேன் காசு கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்து இப்படி வச்சு செய்கிறாங்க போல திமுக காரங்கள். அப்போ இந்த நியூஸை மக்களே பெருசாக இதாண்டாமல் ஒரு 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 கஞ்சலை தூக்கி குப்பையில் போட்டுட்டு போன மாதிரி அப்படியே விட்டுட்டு நாங்கள் அடுத்த வேலையை தான் பார்க்கணும். ஆகையால் மக்களே தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். திமுக இதை வச்சு பெருசுபடுத்தி ஏதோ ஒன்றை செய்து கொண்டு இருக்குது என்றுதான் உண்மை.
யார் யாரு யாருக்கு எதிராக இருக்கு?